என் அன்பு சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். நம் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டும். நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம கரம் மசாலா மசாலா மட்டன் மசாலா போட்டோம், சிக்கன் மசாலா போட்டோம், நம்ம யூடியூப்பில் பிரியாணி மசாலா போட்டிருக்கோம், எல்லா மசாலாவும் போட்டாச்சு, குழம்பு மசாலா வந்து எல்லாமே போட்டாச்சு. இப்போ கரம் மசாலா, பிரியாணி மசாலாவுக்கும் கரம் மசாலாவுக்கும் ரொம்ப ஒரு பெரிய வித்தியாசம் ஒன்றும் கிடையாது. அதில் ஃப்ளேவர்ஸ் அதிகமாக இருக்கும் பிரியாணி மசாலாவில், இதில் ஃப்ளேவர் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம இந்த கரம் மசாலாவை குழம்புக்கு எல்லாத்துக்கும் போடுவோம். அதனால் இந்த மசாலாவுடைய வாசனை அதிகமாக இருந்தால் அது பிரியாணிக்கு மட்டும்தான் சூட் ஆகும், இதுக்கு சூட் ஆகாது, குழம்புகளுக்கு எல்லாத்துக்கும் சூட் ஆகாது. ரொம்ப சீக்கிரத்தில் நம்ம தயாரிப்பான மசாலா ஐட்டங்கள் எல்லாமே நம்ம தயாரிக்கிறோம். தயாரிச்சுட்டோம். லைசன்ஸுக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வெகு விரைவில் நம்ம ஆர்டரை எப்படி நம்ம புக் பண்ணலாம், ஆன்லைனில் எப்படி புக் பண்ணலாங்கிற விவரங்கள்லாம் உங்களுக்கு நம்பர்லாம் தர்றோம். வாட்ஸ்அப்பில் புக் பண்ணுறதுக்கு நம்பர்லாம் தரோம். எல்லா மசாலாவும் தனித்தனியாக ஐம்பது கிராம் பாக்கெட் மாதிரி போட்டிருக்கோம். சாம்பார் மசாலா, மீன் குழம்பு மசாலா, சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா எல்லாம் போட்டிருக்கோம். தேவைப்படுறவங்க கீழே வாட்ஸ்அப்பில் நம்பர் கொடுக்குறோம், அதில் ஆர்டர் நீங்கள் புக் பண்ணலாம். இன்னும் அடுத்த வீடியோக்கு அடுத்த வீடியோ இந்த மசாலா ஃபுல்லாக உங்களுக்கு காட்டி டிஸ்பிளேயில் காட்டி அதை எப்படி சமைக்கலாம், எந்த எவ்வளோ எவ்வளோ அளவில் போட்டு சமைக்கலாங்கிற இதையும் நான் சொல்லித்தரேன். இப்போ நம்ம வீடியோவில் போடாதது கரம் மசாலா. இப்போ இந்த கரம் மசாலா செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. தனியா, பட்டை, ஸ்டார் பூ, மராத்தி மொக்கு, பிரிஞ்சி இலை, சாய் ஜீரா, அதே மாதிரி சின்ன ஜீர ஜீரகத்தில் சாதாரண நம்ம குழம்புக்கு யூஸ் பண்ணோம்ல அந்த ஜீரகமும் ரெண்டும் இருக்குது. சாய் ஜீராவும் போடணும், ஜீரகமும் போடணும். கிராம்பு, ஜாதிக்காய், ஜாதிக்காய் சின்ன துண்டு தான் போடுவோம், ஜாதிக்காய், கல்பாசி, ஜாதிபத்திரி, ஏலக்காய், மிளகு, கருப்பு ஏலக்காய் அல்லது பெரிய ஏலக்கான்னு சொல்லுவாங்க. அந்த கருப்பு ஏலக்காய் அல்லது பெரிய ஏலக்காய் இது கிடைச்சா போடுங்க, கிடைக்காது. இது கொஞ்சம் ஏலக்காய் ஒரு பத்து போடுறதுக்கு இது ஒன்று போட்டால் போதும், ஃப்ளேவர் தனியான வாசனை கொடுக்கும். சோம்பு, இது ஜீரகம், அந்த சாய் ஜீரகம் போடுறோம், இந்த ஜீரகம் போடுறோம். இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ இதை என்னென்ன அளவில் எப்படி எப்படி போடலாங்கிறத நான் செய்யும்போது காட்டுறேன். அடுப்பு பற்ற வச்சுட்டோம். கடையில் வாங்கக்கூடிய கரம் மசாலா இவ்வளோ சுத்தமாக இவ்வளோ டேஸ்ட்டாக வறுத்து எந்த கரம் மசாலா எந்த கடையிலையும் கொடுக்க மாட்டாங்க.
நம்ம வீட்டில் வறுத்து நமக்குன்னு வீட்டில் ஹோம்மேடு வீட்டில் தயாரித்து நம்ம வச்சுக்கிட்டோம்னா அதனுடைய வாசனையும் சுவையும் ருசியும் நீங்கள் செய்யக்கூடிய கறியோ மட்டனோ எது சிக்கனோ எது செஞ்சாலும் அதுக்கு அதிகப்படியான ஒரு வாசனையும் நல்ல ஒரு ருசியை கொடுக்கும். சிரமம் பார்க்காம எல்லாருமே வீட்டில் இதே மாதிரி செஞ்சு வாங்கிக்கோங்க, செஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ நமக்கு ருசி நல்லா கிடைக்கும். தீயை ரொம்ப ஸ்லோவாக சிம்மில் ரொம்ப கம்மியாக வச்சுக்கணும். வச்சுட்டு ஒரு அடி கனமான ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு கனமான எது வறுக்கிறது கொஞ்சம் லேட்டாகுமோ அந்த மாதிரி பொருளை போட்டோம். டேபிள் ஸ்பூன் டேபிள் ஸ்பூனில் மூணு டேபிள் ஸ்பூன் தனியா. பொறுமையாக தீயை நிதானமாக வச்சு பொறுமையாக வருங்க. வறுக்கக்கூடிய எல்லா பொருளுக்கும் பொருளுக்கும் பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம். நம்ம வறுத்துட்டு அது கருகி போச்சுன்னா இந்த மசாலா கசப்படுத்துகிறோம். அதுக்காக பொறுமையாக வறுக்கணும். தீயை மிதமான தீயில வச்சு பொறுமையாக வறுத்து எடுக்கணும். ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் அந்தந்த பொருள் வறுத்தோன்னே ஒரு வாசனை வரும். அந்த வறுபட்ட வாசனை உங்களுக்கே தெரியும். இப்போ தனியாக போட்டால் தனியாக வறுபட்ட வாசனை நமக்கு நல்லா தெரியும். அதனால் தனியாவை பொறுமையாக வறுத்துக்கிறோம். தனியாக நல்லா வறுபட்டு வாசனை வந்துக்கிட்டு இருக்குது. இந்த டைமில் அதே எந்த ஸ்பூனில் அளந்தோமோ அதே ஸ்பூனில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம். ஜீரகம் வறுபடட்டும். இப்போ இந்த பாருங்கள், அதே டேபிள் ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் சோம்பு. இதுதான் நமக்கு குழம்புல வாசனையை கொடுக்கக்கூடிய பொருள். அதனால் ஜீரகம் கம்மியாக போடணும், சோம்பு கூட போடணும். ரெண்டு ஸ்பூன் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போடுறேன். இந்த பெரிய ஏலக்காய் எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்கும். கருப்பு ஏலக்காய் அல்லது பெரிய ஏலக்கான்னு சொல்லுவாங்க. பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கும், இல்லை நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதில் ஒரு நாலு பெரிய ஏலக்காய் நாலு போட்டுக்கிறேன். எடை கணக்கில் பார்த்தோம்னா தனியா தனியா முப்பது கிராம் இருக்குது, ஜீரகம் பதினஞ்சு கிராம் இருக்குது, சோம்பு இருபது கிராம். இந்த பெரிய ஏலக்காய் கருப்பு ஏலக்காய் ஒரு நாலே நாலு போட்டிருக்கேன். இந்த சாய் ஜீரா காட்டினல்ல உங்களுக்கு சீரகத்தை விட சின்னதாக இருக்கும். இந்த சாய் ஜீரா இது ரொம்ப வாசனை அதிகமாக கொடுக்கும். அதனால் ஒரே ஒரு அரை ஸ்பூன் அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் போடல, அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். அது மாதிரி நம்ம எப்பவும் யூஸ் பண்ணோம்ல ஏலக்காய், அது ஒரு பதினஞ்சு கிராம் பதினஞ்சு கிராம்.
எண்ணிக்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபது ஏலக்காய் இருக்கும். இந்த கிராம்பு இந்த கிராம்பு நம்ம பிரியாணி மசாலாவுக்கு அதிகமாக போடுவோம். இதில் எல்லா ஸ்பைசியான இந்த வாசனை பொருள்லாம் கம்மி கம்மி போடுறோம். பாருங்கள், இந்த இவ்வளோ தான் கிராம்பு போடுறோம். அதாவது ஒரு பத்து கிராம் இருக்கும், பத்து கிராம் எடை கணக்கில் இருக்கும். ஒரு அரை ஸ்பூன் போடுறேன் கிராம். மிளகு இந்த டேபிள் ஸ்பூனில் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் போடுறேன், அது ஒரு பதினஞ்சு கிராம் இருக்கும். இது ஜாதிக்காய் பாருங்கள், இது ஜாதிக்காய். இது முழுசாக போடலை, உடச்சி ஒரு சின்ன துண்டு உடச்சி போடுறோம், உடச்சி ஒரு சின்ன துண்டு. இதெல்லாம் அதிகப்படியான வாசனையை கொடுக்கக்கூடியது. பிரியாணி மசாலா அதிகமாக போடுவோம், இதில் கம்மியாக ஒரு சின்ன துண்டு ஜாதிக்காய் போடுறேன். அதே மாதிரி கல்பாசியும் அதிகப்படியான மணத்தை வாசனையை கொடுக்கக்கூடியது. அதனால் சும்மா ஒரு அஞ்சாறு பூ, சின்ன துண்டில் ஒரு அஞ்சாறு துண்டு போடுறேன். ஜாதிபத்திரி பூ, இதுவும் அதிகமான ஒரு வாசனையை கொடுக்கக்கூடியது. அதனால் சும்மா பாருங்கள், ஒரே ஒரு பிஞ்சு சின்ன துண்டில் பூவில் ஒரு ரெண்டு மூணு இதழ். பட்டை ஒரு பதினஞ்சு கிராம் பட்டை, பட்டை சுருள் பட்டை. மராத்தி மொக்கு அதில் ஒரு நாலு மராத்தி மொக்கு போடுறேன். அதை முழுசாக போட்டால் மிக்சியில் அரைக்க முடியாது, அதனால் உடச்சி போடுறேன். ஒரு நாலு ஸ்டார் பூ பாருங்கள், ஸ்டார் பூ நாலு. ஒரு பத்து பதினஞ்சு பிரிஞ்சி இலை. நல்லா வறுபட்ட வாடை நல்லா வருது பாருங்க. பிரிஞ்சி இலையெல்லாம் மொறு மொருண்டு உடையுது, நல்லா அப்படி நொறுங்குது. அந்த மல்லி வாசனையும் நல்லா தூக்கலாக வருது. இப்போ எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. வறுபட்ட ஸ்மெல்லு நல்லா வருது. எதுக்கு வறுக்கிறோன்னா வாசனைக்காகவும் மிக்சியில் அரைக்கும் போது நல்லா பவுடராக அரைக்கிறதுக்காகவும். நம்ம ஒழுங்காக வறுபடலைன்னா கொர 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 கொரன்னு இருக்கும். அதுக்காக நல்லா வறுத்துக்கிறோம். நல்லா வறுபட்டுருச்சு. தீயை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ அந்த கடாயில் இருக்கிற சூட்டுலேயே நல்லா அப்படியே பொறுமையாக வறுபட்டுட்டோம். நான் தீயை ஆஃப் பண்ணிட்டேன். வெறும் கடாயில் கடாயில் உள்ள சூட்டில் மட்டும்தான் வறுக்கிறேன்.
இப்போ வறுத்ததை ஒரு பாத்திரத்தில் மாற்றி சூடு ஆறுறதுக்காக போட்டு வச்சுக்கிடுவோம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கிறோம். நல்லா அப்படி மிக்சியில் ஓரத்தில் ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா சுற்றி விட்டுங்க. அப்போ தான் மசாலா எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகி நல்லா அரைப்படும். இப்போ நைஸாக பவுடராக அரைச்சாச்சு. வாசனை சூப்பரான வாசனை, நல்லா வறுத்ததுனால கம்ம கம்ம கம்மன்னு வாசனை. நம்ம கடையில் வாங்கினா கூட கரம் மசாலா இவ்வளோ வாசனை வராது. நல்ல அருமையான வாசனை. நீங்கள் போடும்போது இந்த பாருங்கள், இவ்வளோ தான் போடணும். இவ்வளோ தான் ஒரு ஸ்பூனில், சின்ன ஸ்பூனில் இவ்வளோ போட்டால் போதுமானது கரம் மசாலா. நம்ம கடையில் வாங்குகிற ஸ்பூனில் இவ்வளோ போடணும். அப்போ தான் அந்த கா வாசனை அவங்க என்ன போட்டு அரைக்கிறாங்கன்னு தெரியாது கரம் மசாலாவில். இது நம்ம எல்லாமே பைசி நல்ல சுத்தமான விலை வசதியான பொருள் நம்ம போட்டிருக்கிறதால இந்த பாருங்கள், இந்த இவ்வளோ போட்டால் போதும். நம்ம இவ்வளோ போட்டால் போதும் கரம் மசாலா. அதாவது ஒரு கிலோ மட்டன் சிக்கன் செய்கிறீங்கன்னா அரை கிலோவுக்கு இந்த பாதி இவ்வளோ இவ்வளோ போட்டால் போதும். பாதி போட்டால் போதும் அரை கிலோவுக்கு. ஒரு கிலோவுக்கு நீங்கள் செய்யறதா இருந்தால் இவ்வளோ போட்டுக்குங்க. இது பிரியாணி மசாலாவுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, நம்ம பைசி பொருளை கம்மியாக போட்டிருக்கோம், ஃப்ளேவர் கம்மியாக காட்டும். அது வந்து ஃப்ளேவர் இப்போ பிரியாணி மசாலாவுக்கு தூக்கி காட்டும். நம்ம பைசி கூடுதலாக போடுவோம். எல்லாத்துக்குமே இருபது கிராம் சொல்கிற இடத்துல நாற்பது கிராம் போடுவோம். அது மாதிரி போடுறதுனால பைசி தூக்கலாக காட்டும். இப்போ நம்ம குறைச்சி குறைச்சி போட்டிருக்கோம். நல்ல ஒரு அருமையான இது. கடையில் வாங்குறதுக்கு நீங்கள் வீட்டிலே செஞ்சு குழம்புக்கு, வெஜ்ஜு வெஜ்ஜு குருமாக்கு, வேறு என்ன சிக்கன் என்னென்ன செய்கிறீங்களோ அதுக்கு எல்லாத்துக்கும் இந்த கரம் மசாலா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அருமையான பொருளை நீங்களே தயாரித்து வீட்டில் வச்சுக்கோங்க. ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. இப்போ நம்ம கொஞ்சமாக செஞ்சுருக்கோம். அதிகமாக தேவைப்படுறவங்க பெரிய குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் இதே அளவை டபுள் ஆக்கிக்குங்க. மல்லியிலேருந்து எல்லாமே டபுள் டபுளாக டபுள் டபுளாக போட்டுங்க. இப்போ நம்ம ஒரு சின்ன குடும்பத்துக்கு ஒரு மூணு மாதத்துக்கு வர்ற அளவுக்கு செஞ்சுருக்கோம். இந்த இவ்வளோ இவ்வளோ போட்டோம்னா ஒரு மூணு மாதம் வரும், தாராளம் போதுமானது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எங்களை ஆதரிக்கும் வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்கள் நாங்கள் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இறைவன் நாடினால் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.